ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். வணக்கம். விதியை மாற்றக்கூடிய விருட்ச சாஸ்திரம். மரங்களுக்கு மனிதனைப் போல சுவாசிக்கக்கூடிய பேராற்றல் உண்டு. இந்த மரங்கள் ஆகாயத்தில் ஒரே வினாடியில் நவக்கிரகங்களை தொடர்பு கொள்ளக்கூடியது. உதாரணத்திற்கு ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குது. அது பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்த உடனே அதில் இருந்த ராக்கெட் வேகத்தில் யாரை நினைக்கிறோமோ அவங்கள கொண்டுட்டு போய் சேர்க்கும். உதாரணத்திற்கு ஒரு தொட்டால் சினிங்கன்னு ஒரு செடி இருக்குது. அந்த தொட்டால் சினிங்க செடியை நீங்கள் தொட்டுட்டு உங்கள் பிரார்த்தனை செய்தீங்கன்னா நவக்கிரகங்களை ஒரே வினாடியில் கொண்டுட்டு போகும், ஃபாஸ்ட்டாக போகும். இதெல்லாம் பொய்யா மெய்? செஞ்சு பார்த்தா தானே தெரியும். ஒரு மனிதனை செய்வனை பண்ணுறான், அவனை எப்படி அவன் முடக்கிறான்? சில மூலிகைகளை வச்சு தான் அவன் முடக்கிறான். அப்போ அந்த மூலிகைக்குள்ளே ஒரு மந்திரத்தை ஏற்றும் பொழுது அது எப்படி பண்ணுது? ஒரு மனிதனுடைய இருப்பிடத்தை அவனுடைய உணர்வை தெரிந்து செயல்களை முடக்குது. ஜாதகத்திலே நமக்கு ஒரு முடக்கு நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த முடக்கு நட்சத்திரத்தன்னைக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதனுடைய பத்தொம்போதாவது நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். கடை திறக்க போகிறீங்களா, வியாபாரம் செய்ய போகிறீங்களா, புதுசாக இடம் வாங்க போகிறீங்களா, வீடு கட்ட பூஜை பண்ண போகிறீங்களா, எதையும் பார்க்க வேண்டாம். பத்தொன்பதாவது நட்சத்திரம் உங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரம் உங்களை அமோகமாக கொண்டு போய் சேர்க்கும். சரி சார், அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறாங்க, அட்டம சனின்னு சொல்கிறாங்க, ஏழரை சனின்னு சொல்கிறாங்க, கண்டை சனின்னு சொல்கிறாங்க, சனி பெயர்ச்சி பயமாக இருக்கே சார் அப்படின்னு கேட்கலாம். கோயில்களில் போய் எங்கே முறையாக பரிகாரம் பண்ண முடியுது? பண்ண முடியல. எல்லாருனாலையும் கும்பகோணம் போன்ற புண்ணிய சத்திரங்களுக்கு போக முடியுமா? போக முடியல. அப்போ உழண்டுக்கிட்டே கிடக்கிறோம், மை ம மனசை மயக்கிக்கிட்டே கிடக்கிறோம், குமைஞ்சிக்கிட்டே கிடக்கிறோம், போக முடியல, உட்காந்தே இருக்க. எல்லாம் சத்தான் யூடியூப்பில் சொல்கிறாங்க, ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க, எழுதி வச்சுக்கிறாங்க. சில பேர் சில பேர் அதை பண்ணலாமாங்கிறாங்க, போகிறாங்க அந்த வேகம், அப்புறம் அதுக்கப்புறம் பொசு பொசுன்னு உட்காந்து. அப்போ இதுக்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம் அப்படின்னா, ஒரு கிரகம் ஒரு மனிதனை அப்படியே இறுக்கி பிடிச்சி கசக்குது. இப்போ இதுலேருந்து விடுபட வழி இல்லையா? இருக்குது. முதல்ல எப்போ அசால்ட்டுத்தனம் வருதோ அப்போ ஒரே அடி, உங்களை ஒரு அடி அடிங்க, கிளம்புடா அப்படின்னா உடனே கிளம்பிடணும். அதிக நேரம் கிரகப்பீடைகள் இருக்கிற பொழுது வீடுகளிலே இருக்கிற வரையில் நம்மை கொத்தத்தான் செய்யும்.
எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் என்ன, உங்களுக்கு அறிவு, புத்தி, நியாயம், நீதி, நேர்மை, தர்மம், ஒழுக்கம், தவசீலம் எல்லாமே வெளி உலகத்தில் கொட்டி கிடக்கு. அந்த இடத்துக்கு போங்க. படுக்கிறதுக்கு மாத்திரம் வீட்டுக்கு வாங்க, மூணு வேளை சாப்பிட்றது. நேரம் சரியில்லை என்றால், நல்ல கவுனி, நேரம் சரியில்லை என்றால் வீட்டில் இருந்தீர்கள் என்றால் அதிக பாதிப்பு வரும். ஏன்னா காரணம் என்ன? வீடு வாழ்பவர்களின் அடையாளத்தை சொல்லும். நிறைய வீடுகளில் வாஸ்து குறைபாடு இருக்குது. என்னதான் செய்கிறது? நாங்கள் பணம் தான் கொடுக்க முடியும், இப்படி கட்டி கொடுத்துட்றாங்கன்னு யாரையும் குறை சொல்ல முடியுமா? வாடகை வீட்டில் போய் என்னையா வாஸ்து வண்டி கிடக்கு, அப்பார்ட்மெண்ட் அப்படித்தான் கட்டுறாங்க, வேறு இடமே இல்லையா, வாடகை குடி போக முடியல. புலம்பல் காதில் கேட்கத்தான் செய்யுது. சரி, அதுக்கு என்ன செய்யலாம்? எங்கோ ஒரு மூலையில் இருக்கிற எவனையாவது ஒருத்தனை காப்பாற்ற வேணுமே. அவன் கடவுளை கும்பிடுறானே. ஒரு கருங்கல்லில் இறைவன் உருவத்தை செய்து அதை பிரதிஷ்டை பண்ணி அந்த கல்லுக்கிட்ட போய் மயங்கி கிடக்கிறான். பகவானே என்னை காப்பாற்ற மாட்டியா, பிள்ளையாரப்பா என்னை காப்பாற்ற மாட்டியா, மகமாயி என்னை காப்பாற்ற, முப்பாத்தம்மா என்னை காப்பாற்ற மாட்டியான்னு அழுகிறான். வேதனை, வருத்தம். டெய்லி போகிறான். சில பேர் வசதியாக இருக்கான், துணிமணி போட்டிருக்கிற விதம் என்ன, அவன் ஐஸ்வர்யமாக இருக்கானா. பஸ்ஸில் கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டே போகிறான், கூட்டத்து மத்தியில் போகிறான். அவன் அவனை தன்னை பார்க்குறான், அங்கே பார்க்குறான். சில பேர் வசதியாக இருக்கான், ஐஸ்வர்யமாக இருக்கான், விதவிதமான செல்ஃபோன், நகை நட்டு, அப்புறம் நல்ல ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றான். இங்கே இவனால் முடியல, கையேந்தி பவனில் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு வேதனை, எவ்வளவு மனம் நொந்து போகும். அப்போ இதெல்லாம் இந்த பல்ஸ் ரேட்டை நான் பார்க்குறேன். இந்த சாதாரண அடித்தட்டு மக்களிலே இவனை உயர்த்துவதற்கு ஏதாவது வழி இருக்கா? இவனை எப்படியாவது உயர்த்தி விட முடியாதா? ஏன் கடவுள்னால முடியலை? எல்லாத்துக்கும் கர்ம வினை, கர்ம வினை, கர்ம வினைன்னு சொன்னால் என் போன ஜென்ம பாவம், போன ஜென்ம விதையம், என் தாத்தை செஞ்ச பாவம், என் பூட்டை செஞ்ச பாவம், அவங்க ஒழுக்கம் இல்லாமல் போனதினால் அவர்கள் பண்ற தப்பு தண்டனையை நான் தான் அனுபவிக்கணுமா கேட்குறாங்கல்ல. ஏன் சாமி, எங்கள் குடும்பத்தில் பத்து பேர் இருக்கான், எனக்கு ஓ எங்கள் குடும்பம் ஒன்று மாத்திரமே, எங்கள் வீட்டில் எவனுக்குமே கல்யாணம் ஆகலைங்கிறான். நாற்பது வயசு ஆயிடுச்சு, பெண்ணு கல்யாணம் ஆகலை, முப்பத்தி ஆறு வயசு தம்பி கல்யாணம் ஆகலை, யாருமே ஆகலை, எல்லாமே எங்ககிட்ட தான் வந்து சேருமான்னாரு. அவன் வெடிக்கிற வெடிப்பு, கோபம், தாபம் இருக்கு பாருங்க, அவன்கிட்ட எவனும் பதிலே சொல்ல முடியாது. கிட்ட போனால் அடிச்சு கொன்னே விடுவான். அவ்வளவு ஃபோன், அவ்வளவு கஷ்டம், இனம் புரியாத கஷ்டம். அப்போ என்ன காரணம்? வாழத் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்த தின்னா பித்தம் தெளியும். எத்தனை பரிகாரத்தை சொல்றது? காசு செலவழி சொல்ல முடியுமா? முடியாது. ஒரு நூறு ரூபாய் ஒரு மரக்கன்று, ஒரு நூறு ரூபாய்க்குள்ளர ஒரு இது, ஒரு நவதானியம். இந்த நவக்கிரகங்கள் எதற்கு பயப்படுவான்னா நவதானியத்துக்கு தான் பயப்படுவான். எல்லா நாளையும் மோதிர கல் போட முடியுமா? எல்லா நாளையும் செலவழிச்சு யாகுது அந்த இடத்துக்கு போக முடியுமா? முடியாது. வீடுன்னு இருந்தால் குறை இருக்கத்தான் செய்யும், குப்பையாக இருக்கத்தான் செய்யும், நாத்தம் இருக்கத்தான் செய்யும். நம்ம என்ன மியூசியமாக வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கிறது?
என்னத்தை தான் பண்ணி தொலைகிறது? பையன் படிப்பு வர மாட்டேங்குது, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, கட்டி கொடுத்த இடத்துல இமிசம் கொட்டி தொலைகிறானுங்க. என்னையா மனுஷங்க? வயசான காலத்தில் ஓய்வாக இருக்கலாம்னா உறவுகள் சம்பந்தம் பண்ண வகையில் வரக்கூடிய வேதனை சொல்லிலே வடிக்க முடியல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. வேலை பார்க்குற இடத்துலையும் பிரச்சனை, குடைச்சல். அப்போ ஏதாவது ஒரு வழி இருக்கா? வேறு ஏதாவது வழி இருக்கா? எதையாவது செய்ய முடியாது. என்னையா இது அப்படியே அழுகிறான், ஒவ்வொருத்தையும் தவிக்கிறான். அப்போ பல குருமார்கள், சித்தர்கள், யோகிகள், மகான்கள் சொல்லியிருக்காங்க, விருட்சம். கல்யாணம் வச்சுட்டேன், பணம் கிடைக்கல, இந்த பொண்ணுக்கு இருந்திருந்து இப்போ தான் ஒரு மாப்பிள்ளை வீடு வந்திருக்கு, நான் என்ன செய்வேன்? ஒரு ஆள் வந்து கேட்டான். அப்போ நான் சொன்னேன், ஏன் கவலைப்படுத, கவலைப்படாது சொன்னேன். அத்தி மரம் எங்கே இருக்கோ அங்கே போ, போல அத்தி மரம் நான் சொல்கிறத மாத்திரம் கரெக்டாக கேட்கணும்னார். அத்தி மரம், அத்தி மரம் இடத்த தேர்வு செய்து ஒரு கோயிலையும் காட்டினேன். அங்கே போ, அந்த இடத்த கூட்டி விடு, புருஷன் பொண்டாட்டியோட போ, அங்கே போய் கூட்டி பெருக்கி எடுத்து நல்லா தண்ணி தெளித்து கோலம் போடும். கோலம் போட்டு மரத்துக்கு கொஞ்சம் சந்தனம் தடவி ஒரு பூவை சாத்தி ஆறு நெய் தீபம் ஏற்று ஒரு விளக்க போடு, கல்கண்டு வை, கிசுமிஸ் பழம் வை, இயற்கையான அதை வை, அந்த சாமியை கும்பிட்டு இந்த மரத்தை தொட்டு, அம்மா ஐயா மரத்தொட்டு, எங்கள் குருநாதர் சொன்னார் இந்த மரத்தடியில் வந்தால் என் பாவம் போயிடும்னு, எனக்கு ஏற்கனவே கடன் இருக்குது, என் பிள்ளையை வேற கட்டி கொடுக்கணும், நான் என்ன செய்யலாம்? அவர் சொன்னார், இங்கே போனால் நடக்கும்னார். அத்தி மரத்தடியில் தத்தாத்திரேயர் வாசம் செய்கிறார், நரசிம்ம சரஸ்வதி வாசம் செய்கிறார். புராணங்கள் நமக்கு என்ன சொல்லுது? புராணங்களை தான் வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான கேடயம். அப்போ அந்த அத்தி மரத்தடியிலிருந்து போய் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் ஆறு வாரம் வெள்ளிக்கிழமை போற சொன்னார். போனார், இவர் விளக்க போட்டார், சாமியை கும்பிட்டார், கண்ணீர் விட்டார், அந்த மரத்துக்கிட்ட பேசினார். ஒருத்தட்ட பணம் கேட்க போனால் கேட்குறேன், ஐயா பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுருக்கேன் ஐயா, ஏதாவது பார்த்து செய்யுங்கய்யா, பேசுகிறோமா இல்லையா? அதே மாதிரி அவர் பேசினார். தொடர்ந்து வந்தார். அப்புறம் அவர் பேங்கில் இருந்து பார்த்துட்டு அவர் ஏதோ ஒரு லோன் போட்டிருந்திருக்கார், ஓடி கேட்டிருந்திருக்கார். அப்போ மேனேஜர் வந்து வாயா அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு லட்ச ரூபா சேங்ஷன் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு மூணு லட்ச ரூபா வாங்கிட்டு போனார். மூணு லட்சத்தை கொண்டுட்டு வந்தோடனே பிள்ளைங்க நகை நட்டு துணிமணியில் எடுத்தார். மேற்கொண்டு நாலு லட்சம் வந்தார். அந்த மேனேஜரையும் கல்யாணத்துக்கு வச்சு, சாமி நீங்களும் கல்யாணத்துக்கு வந்து பிள்ளையை ஆசீர்வாதம் பண்ணுனார். அப்புறம் போயிட்டு வாங்க. இப்படி ஒவ்வொரு முடியவே முடியாதுங்கிறதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஆற்றல் ஒரு மரத்துக்கிட்ட உண்டு.
இந்த கதம் இப்போ நான் சொன்னது உண்மை சம்பவங்கள். ஒரு பெரிய குடியாரன் இம்சையை பொறுக்க முடியல. அவங்க அம்மா எங்கெங்கேயோ அவனை வைத்தியம் பார்க்குறான். என்னோட ஃபோனில் கேட்டேன், அத்தி மரத்தினுடைய பட்டை, அத்தி மரத்தினுடைய மண், அத்தி மரத்தினுடைய வேறு, இலையெல்லாம் ஒரு துணியில் கட்டி அவன் படுக்கிற இடத்துக்கு மேலே வை, ஃபேனுக்கு கீழே இப்படி குச்சியை கட்டி தொங்க விடு, ஃபேன் காற்று வர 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 அந்த காற்று சுவாசிக்க சுவாசிக்க என் உடம்புல சுத்தப்படுத்திடும், அந்த எண்ணத்தையே மாற்றி நல்ல மனுஷன் ஆயிடுவான்னு சொன்னேன். அதே மாதிரி ஆயிட்டான். இதெல்லாம் நடக்குது நடக்குது. இதே மாதிரி தொழில்களை நிறைய பேர் விட்டுட்டு ஓடலான்னு நினைப்பான். இப்போ இந்த பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க, வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவர் வியாபாரிகள், இவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர விதையை ஊற வச்ச நீரை கொண்டு கருங்காலி மரத்துக்கிட்ட கொண்டு போய் விட விட அவங்க பிரச்சனை சரியாகும். இந்த இரும்பை உருக்கி வார்க்கக்கூடிய வேலை செய்கிறவங்க ஆலமரத்துக்கு அடியில் போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர தானியத்தை முத நாள் ஊற வச்ச நீரை கொண்டு அங்கே விட விட அங்கே போயிட்டு வர, அங்கே வழிபாடு பண்ண அவங்க வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி ஒரு இயந்திர பாகங்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில், அங்கே வேலை பார்க்குற எம்ப்ளாயீஸ், இவங்களுக்கெல்லாம் பனை மரத்து அடியில் போய் சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு விட்டுட்டு வர வர அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. அதே போல் இந்த மலை மலைவாழ் பகுதிகளில் இருக்கக்கூடிய ரப்பர் மரம், ரப்பர் உற்பத்தியாளர்கள் அவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் வந்து இந்த அடப்ப மரம்னு ஒரு மரம் இருக்குது. அதை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர தானியத்தை ஊற வச்சா அவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகும். அதே மாதிரி இந்த உரத் தொழிற்சாலை, உரத்தொழில், உர வியாபாரிகள் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓதிய மரம்னு ஒரு மரம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு அங்கே விட விட நன்மை அடைவார்கள். அதே மாதிரி எரிபொருள் தயாரிப்பாளர்கள் அவங்க பம்ப பரம்பை மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தடியில் போய் வியாழக்கிழமை அன்னைக்கு சுண்டல் கடலையை ஊற வைத்த நீரை கொண்டு போய் அங்கே விட விட அவங்க சரியாவாங்க. அதே போல் அரசாங்கத்தின் உதவியோடு தொழில் செய்கிறவங்களுக்கு அரசாங்க உதவி கிடைக்காம இருக்கும். அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை vanni maram, அரசு எம்ப்ளாயீஸ், அரசாங்கத்தில் உதவி வேணுங்கிறவர், அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்காக அப்ளிகேஷன் போட்டவன், குரூப் ஸ்டடி படிக்கிறவன், டி டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவன், இவங்கெல்லாம் வன்னி மரக்கன்றை வாங்கி வீட்டில் நட்டு வளர்த்து வந்து பெருசானதுக்கப்புறம் கொண்டு போய் வெளியில் கோயில்களில் நட்டணும். இல்லை வன்னி மரம் இருக்கிற இடத்துக்கு போய் அந்த இடத்துல என்ன பண்ணணும், கோதுமை ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய ஆற்றல் கோதுமையில் இருக்குது. அந்த கோதுமை தானியத்தை சனிக்கிழமை இரவே ஊற வைத்து அந்த நீரை கொண்டு போய் அந்த மரத்தடியில் விட விட அவர்கள் வெற்றி பெறலாம்.
Vanni maram சோலாவா ஒரு மனிதனுக்கு அரசாங்க வேலையை வாங்கி தரும். வன்னி மர குச்சி, வன்னி மர வேறு, வன்னி மர பட்டை, வன்னி மர இலை, வன்னி மர குச்சி, இதெல்லாம் பூஜைகள் செய்யணும். குருமார்கள் உதவியோடு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா பலவிதமான ஆற்றலை தரும். பணமே ஒருத்தனுக்கு வரலை, சேலஞ்ச். பணமே ஒருத்தனுக்கு வரலை, ரொம்ப கஷ்டப்படுறான், பணப்புழக்கமே இல்லை. சில பேர் சொல்கிறான், நான் ரெண்டு மாதம் வேலைக்கு போய் கையில் பணம் பார்த்துங்கிறான். எல்லாம் போய்யா போய் வன்னி மரத்தடியில் போய் இருந்து அந்த இலையை பிடிங்கி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி சாமியை கும்பிட்டு அந்த மரத்தை சுத்தப்படுத்தி அதுக்கு நீர் பாய்ச்சி கூட மாட இருந்து பணிவாக இருந்து அதை தொட்டு பிடிச்சி கொஞ்சி கொஞ்சியா கொஞ்சம் மரத்தை கொஞ்சி மரத்துக்கு முத்தம் கொடு, மரத்தை காதலாக நினச்சிக்க, ஆதரவாக இருந்து மரத்தில் இருக்க அசுத்தத்தை எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுரு, சுத்தப்படுத்தி கை கட்டி எனக்கு செல்வத்தை கொடுன்னு சொல்லி வன்னி இலையை வாங்கி வச்சு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போவோம். ஏதாவது ஒரு வேலை வரும், எவனா ஆள் கிடைக்காம கூப்பிடுவோம், போ ஐநூறு ஆயிரம் சம்பாரி. இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி பல வியாபாரிகள் பல வியாபாரிகள்லாம் அரச மரம் வண்டியை தள்ளிட்டு போய் அரச மரத்தடியில் கொஞ்ச நேரம் நின்று சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறமேல் வண்டியை தள்ளிட்டு போ, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பாரு. பல வியாபாரிகள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்து பலா மரத்தை கொண்டு போய் விடணும். பல வியாபாரிகள்லாம் பலா மரம் இருக்கிற இடத்துக்கு போய் அங்கே கீழே ஒரு மரத்தடியில் சாமியை கும்பிட்டு தண்ணி தெளித்து மஞ்சள் தண்ணி தெளித்து பொறி கடலெல்லாம் வச்சு சாமியை கும்பிட்டு நீர் விளாவி அவங்கெல்லாம் பண்ணிட்டு வர இருக்கிற பழங்களுக்கே ராஜா பழம் பலாப்பழம் தான். பலாமரம் தான் இருக்கிற ம பல வியாபாரிகள், பல தொழில் பார்க்குறவர்கள், பல குடோன் வச்சுருக்கிறவங்க, கிட்டங்கு வச்சுருக்கிறவங்க, தள்ளுவண்டி வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாருக்கும் பலாமரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்த நீரை கொண்டு அங்கே விட விட இவங்க தொழில் ஸ்டார்ட் ஆகிடும். அங்கே அது சும்மா பேருக்கு போய் ஊற்றிட்டு வரக்கூடாது, அதோட உறவாடணும், வாழணும், பேசணும், அதை நினைக்கணும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருளாகும் நாதன் நாம நமச்ச. சிவன் தான் எவ்வளவு டெக்னிக்கை கொடுக்குறான். என் பிள்ளை கஷ்டப்படுறதை பார்த்து, எவனாவது ஒரு பிள்ளை கஷ்டப்படுறதை பார்த்து பிற பெத்தவன் பொறுத்துக்கிட்டு இருப்பானா? பொறுக்க மாட்டான். இந்த உலகத்தில் யாருக்காவது பயன் இருக்கிற மாதிரி வாழணும்யா, யாருக்காவது பயனாக இருக்கணும்ல. எல்லாம் நம்ம பிள்ளை நம்ம குடும்பம்னு ஒருத்தரை வாழ்ந்தீங்கன்னா சில நேரங்களில் இயற்கை கையை விட்டுருமையா. அதனால் இயற்கை என்கிற அன்னை மரமாக இருக்கிறாள், செடி கொடியாக இருக்கிறாள், தாவரமாக இருக்கிறாள். ஒரு பாரி முல்லைக்கு பாரி தேர் கொடுத்தான்னா அவன் எவ்வளவு உயர்ந்த சிந்தனையில் இருந்திருந்தான்னு அப்படி கொடுத்துருப்பான். குருந்த மரத்தடியில் மாணிக்க வாசகருக்கு சிவன் காட்சி கொடுத்தார். போதி மரத்தில் புத்தருக்கு காட்சி கொடுத்தார். ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு விதமான பேராற்றலை உடையது. ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் இருக்கும். அந்த ஸ்தல விருட்சம் அந்த கோயிலின் கர்ப்ப கிரகத்திலிருந்து வெளிவருகிற கதிர்வீச்சுக்களை வாங்கி மக்களுக்கு அப்படியே தள்ளும். சுவாமி திருவிழா புறப்பாடு உற்சவங்கள்லாம் நடக்கிற காலத்தில் அந்த பஞ்ச பஞ்ச லோகத்தால் செய்யப்பட்ட அந்த விக்கிரகங்கள் கர்ப்ப கிரகத்தில் இருக்கும். அது கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற ஆற்றலை வாங்கிக்கிட்டே இருக்கும், ஐம்பொன் வாங்கிக்கிட்டே இருக்கும். அது வாங்கிக்கிட்டே என்ன பண்ணும் அப்படின்னா வைத்திருக்கும். சுவாமி ஊர்வலமாக போகும்போது அப்படி தெருவில் வச்சு அப்படி சப்பரமாக தூக்கிட்டு போவாங்க. அப்போ அங்கே அருகில் இருக்கக்கூடிய மரங்கள் என்ன செய்யும், அந்த கதிர் அலைகளை வாங்கி அது டெலிகாஸ்ட் பண்ணும். அதனால தான் திருவிழா காலங்களில் எல்லையற்ற மகிழ்ச்சி, பூரிப்பு, ஆனந்தம், சந்தோஷம். ஏழையாக இருந்தாலும் ஒரு ஒரு தண்ணீரை அடைதல். சார் பணம் இருக்கோ இல்லையோ, துன்பமாக இருக்கோ, நோய் வந்துருச்சா, இந்த மரங்கள் போய் உக்காந்திங்கன்னா போதும், வையா வையா வையா. சில பேர் வயசானவங்கள போய் பார்த்தீங்கன்னா எப்படி கொஞ்சம் வாங்கி தெரியுமா, யார் பெத்த பிள்ளை தான், ஏய்யா சோர்வாக இருக்கீங்க, ஏய்யா அதெல்லாம் சரியாக போயிருமியாம்பா. அப்படி ஆளுகளை இன்னும் காண பார்க்க முடியல. இப்போல்லாம் எவனும் பார்த்தாலும் பேச மாட்டேங்கிறான். யார்கிட்ட கஷ்டத்தை சொன்னால் ஓடுறான். மனித வாழ்க்கையில் நிறைய பேர் பாவம் செஞ்சவனாவே நினைக்கிறான். வாழ்நாள் முழுவதும் கஷ்டம், முன்னேறவே முடியல, அழுகிறான், கண்ணீர் விடுறான். என்கிட்ட வர ஆட்கள் எத்தனை பேர் வர்றாங்க பார்க்குறான், என்னால் முடியல, எதையாவது ஒன்று செய்து இந்த மக்களுக்கு ஏதாவது உதவிகரமாக இருக்கணும். நம்மளால் பா காசு பணம் தான் கொடுக்க முடியல, ஏதாவது ஒரு நல்ல வழி, ஒரு அறிவு தீனி, எதையாவது ஒன்று செஞ்சு மேலே வந்துட மாட்டானா? இந்த சிந்தனை, இந்த எண்ணத்தை எனக்கு இறையனார் கொடுக்குறார், ஈசன் கொடுக்குறார். அதனால தான் நான் இதை பேசுகிறேன். எண்ணற்ற மக்கள் நிறைய பேர் அப்படியே கண்ணீர் கம்பளையுமா இருக்கான். மூட்டு வலி கேஸ், எவ்வளவோ வலி, வேதனை, சித்திரவதை, அப்படியே யாராவது காப்பாற்ற மாட்டானா, எவனா வரமாட்டானா ஏங்குறான். அப்போ மனிதர்கள் படுகின்ற துயரத்தை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்யணும்? கடவுள் தான் வரணும்ல. யார் ரூபத்திலேயாவது யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை தொட்டு தட்டி நல்லாயிரும், உனக்கு ஒரு துன்பம் வராது, நான் இருக்கேன், அப்பாவிட்ட நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற, நான் இருக்கேன் ஐயா, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்வதற்கு த எல்லாரும் வாங்க, என் போன்றவர்கள்லாம் வாருங்கள், மக்கள் இளைப்பாறட்டும். எவ்வளவு ஆயுள் இருக்குது, ரொம்ப குறைந்த காலம்தான். நோயும் பேயும் கொண்டு போனவர்கள் எத்தனை பேர், நோய் பேய்.
அது மாதிரி இந்த பயிர் தொழில் செய்கிற விவசாயம் பண்ணுறவன் அவன் கேட்குறான், விவசாயம் எங்களுக்கு எதுவுமே இல்லையாங்கிறான். விவசாயம் பண்ணுறவன் அவன் செத்து ஒழிகிறான். காசு பணம் கடனை வாங்கி எழுந்திரிக்க இயற்கை ஏட்டி முட்டியாக இருக்குது. பூவரசு மரம்தான் விவசாயத்தின் உற்ற நண்பன். பூவரசு மரம். விவசாய தொழில் பார்க்குறியா, காய்கறி வியாபாரம் பார்க்குறியா, தொழில் பார்க்குறியா, நான் குறுக்கு சாகுபடி போட்டிருக்கியா, நெல் என்ன தானியம் நீ பூமியில் போட்டிருக்கியா, பூவரசு மரத்தை நடு, அதுக்கு திருவிழா எடு, கொண்டாடு. அந்த பூவரசு மரம் இருக்கிற தோட்டத்தில் இருக்கிறவன் எவனுமே தோத்ததா சரித்திரமே இல்லை. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரை தான், பூமிக்கு செவ்வாய் தான் அதிபதி. இந்த துவரை தானியத்தை தண்ணீரில் ஊற வச்சு அந்த மரத்துக்கு விட விட பயிர் தொழில் செய்கிறவர்கள் நல்லா இருப்பாங்க. அதே போல் செங்கல் சூளை வச்சிருக்கிறவன், செங்கல் சூளை வைத்திருக்கிறவர்கள், செங்கல் கா காளவாசல் வச்சிருக்கிறவன், பிரிக்ஸ் கம்பெனி நடத்துகிறவர்கள், அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்? சுந்தர வேம்பு அப்படின்னு ஒரு மரம் கண்டிப்பாக உங்கள் இதில் இருக்கணும். காளவாசலில் சுந்தர வேம்பு இருக்கணும். எல்லா முதல்ல காளவாசல் ஆரம்பிக்கும் போது அங்கே போய் சாமியை கும்பிட்டு தான் ஆரம்பிக்கணும். துவர விதையை ஊற வைத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த தானியத்தை அந்த மரத்துக்கு விடணும். அதே போல் வாட்டர் தொழில் செய்கிறவர்கள், இந்த இப்போ மினரல் வாட்டர்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு வண்டி வச்சு கொண்டு தண்ணி ஊற்றுறவர்கள், வாட்டர் பாட்டில் போடுறவங்க, வாட்டர் தொழில் செய்கிறவங்க, நீர் பாசனம் பண்ணுறவங்க, நீர் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, நீர் சம்மந்தப்பட்ட தொழில், பால் நீர் சம்மந்தப்பட்ட ஏதாவது அந்த மாதிரி செய்கிறவங்க, பன்னீர் மரம் இருக்கும். அந்த பன்னீர் மரம் தலைவிருச்சம் திருச்செந்தூர் பன்னீர் மரத்துக்கு அங்கே போய் திங்கக்கிழமை அன்னைக்கு நெல் தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு விட்டுட்டு வர வர வெற்றி பெறலாம். இதுபோல் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து நம்முடைய Play Tamil சேனலை பாருங்கள். சந்தேகம் உள்ளவங்க ஜாதகத்தை கொடுத்து, சில தொழில்களுக்கு மரம் இருக்குது, சில பேருக்கு ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லலாம். நவக்கிரகங்களுக்குரிய திசை, புத்தி, அந்தரம் கஷ்டத்தை அப்படியே மாற்றும். ஒரு பக்கம் உப்பு கரிக்குது ஒரு தண்ணி, ஒரு பக்கம் இனிப்பா இனி இனிப்பாக இருக்குது. உப்பு கரிக்கிற தண்ணி குடிக்கிறது குடிப்பீங்களா? இங்கிட்டு வந்து இந்த தண்ணி தானே குடிப்பீங்க. அதுபோல் உங்கள் கஷ்டத்தெல்லாம் மாற்றி கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஆற்றல் மரத்துக்கு உண்டு. அந்த மரம் விருட்ச சாஸ்திரம் அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும், வாழ்வை புரட்டி போடும். செய்தவர்கள்லாம் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. காதில் கேட்டால் மாத்திரம் வராது, சர்க்கரைனா வாய் இனிக்காது, ம் வாயில் போட்டால் தான் இனிக்கும். மரங்களோடு உறவாடுங்கள். கண்டிப்பாக ஒரு உங்கள் பிள்ளையை பெற்று வளர்க்குற போல் அந்த மரத்தை வளங்க, அந்த பிள்ளைக்கு உரிய மரத்தை வளங்க. அவனுக்கு இருக்கிற நல்லது கெட்டதெல்லாம் பேலன்ஸ் ஆகும். ஒரு கால் நீங்கள் இல்லைன்னா கூட உங்கள் பிள்ளைகள்லாம் நல்லா இருப்பாங்க. எல்லோரும் என்ன நினைப்பாங்க? சாமி நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டான். என் மனைவி நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் பேர பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும், என் காலத்துலேயே அதுகளுக்கெல்லாம் ஒரு நல்ல செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி உள்ளவங்க நீங்கள் மரங்கள்லாம் நட்டுருங்க. ஒரே இடத்த வாங்குங்க, அதில் மரங்கள்லாம் நட்டுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு வீடு கட்டி கொடுத்த மாதிரி அதை நட்டு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அது சொத்து. கோவில் கட்டுவதை விட ஆயிரம் மடங்கு புண்ணியம் விருட்சங்களுக்கு உண்டு. அது மரங்கள்லாம் லட்சக்கணக்கான அறிவியல் பலன்களையும் தரும், உலகத்துக்கும் பயன்படும். நீங்களும் மரங்களை நட்டு உலகத்திற்கு பயன்பட நான் உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.